இந்த ஏரியாவில் இப்படி ஒரு ஸ்கூலான்னு நான் பார்த்து வியந்த இடம் தாங்க நம்ம வேலூர் அடுத்து ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற the GK world school. எப்பப்பா என்ன ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், என்ன ஒரு கேம்பஸ் இது. முக்கியமாக இந்த ஸ்கூலுக்கு வர்ற பசங்களை அவங்க எவ்வளோ டேக் கேர் பண்ணி பார்த்துக்கிறாங்கன்றதை நான் பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டேங்க. ஐயோ, நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி நம்ம அப்பா அம்மா பார்த்துக்கிற மாதிரியே பார்த்துக்கிறாங்க. ஏன்னா காலையில் வந்து பேரண்ட்ஸ் அவங்க குழந்தைங்கள விட்டுட்டு போகிறப்போ அவங்க கிட்ட இருந்து குழந்தைங்கள ரிசீவ் பண்ணி அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் செஞ்சு அவங்கள விளையாட வச்சு அவங்கள தூங்க வச்சு படிப்பும் சொல்லி கொடுத்து ஈவன் அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு கூட மாற்றி விட்டு டே ஃபுல்லாக ஒரு அப்பா அம்மா பக்கத்தில் வந்து எப்படி பார்த்துப்பாங்க அந்த மாதிரி பார்த்துக்கிறாங்க. கிளாஸ் ரூம்ஸ் எல்லாம் அவ்வளோ செமையாக அழகாக கட்டி பின்னி இருக்கிறாங்க. ஏசியோ ஏசி, எங்கே போனாலும் ஏசி தாங்க. கிளாஸ் ரூம்ல இருந்து ஆடிட்டோரியம்ல இருந்து பஸ்ஸில் போனால் கூட ஏசி தான். அதே மாதிரி குழந்தைங்கள நீங்கள் அனுப்புனா மட்டும் போதும், A to Z அவங்களுக்கு தேவையான ஸ்போர்ட்ஸ் ஆகட்டும், பெர்ஃபார்மிங் ஆர்ட்ஸ் ஆகட்டும், எஜுகேஷன் எல்லாமே உங்களுக்கு ஹைஃபையாக கொடுத்துட்ருக்காங்க. சும்மாலாம் ஒன்றும் சொல்லலைங்க. ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸில் மட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்குங்க. ஸ்விம்மிங் பூல் இருக்குது, skating, football, cricket, tennis, indoor ஆக்டிவிட்டீஸ்லேருந்து எல்லாமே உங்கள் குழந்தைங்களுக்கு A to Z கிடச்சிருதுன்னா பார்த்துக்கோங்களேன். அப்படியே சைடில் கிண்டர் கார்டனில் பார்க்குறப்போ அந்த குழந்தைங்க எவ்வளோ அழகாக எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணி படிக்கிறாங்க அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஹைஃபையான ஆம்பியன்ஸும் சரி, ஹைஃபையான எஜுகேஷனும் சரி, A to Z தவறாமல் இந்த குழந்தைங்களுக்கு இவங்க கொடுத்துட்ருக்காங்க. The GK world school இவங்க வாங்கின அவார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஏ அப்பா சொல்லிக்கிட்டே போகலாம் போலயே. எஜுகேஷன் டுடேயோட ஸ்பெஷல் ஜூரி அவார்ட் வாங்கியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா யூனிக்கான கிளாஸ் ரூம் என்கேஜ்மெண்ட் இனிஷியேட்டிவ்க்காகவும் அப்புறமா டிஜிட்டல் லேர்னிங் எஃபிஷியன்சிக்காகவும். இது மட்டும் இல்லாமல் எஜுகேஷன் வேர்ல்டு நடத்தின பெஸ்ட் ஸ்கூல் ரேங்கிங்ல நம்பர் 2, அதாவது இந்தியாலே நம்பர் 2 இடத்துலையும் தமிழ்நாட்டில் நம்பர் 1 அப்படின்ற இடத்தையும் இவங்க தான் தக்க வச்சிருக்காங்க. டே கம் போர்டிங் ஸ்கூல்ல தமிழ்நாட்டிலே நம்பர் 1 இவங்க தான்ப்பா அப்படின்ற ஒரு அவார்டும் இவங்க வாங்கி வச்சிருக்காங்க.
எங்க இதை விட சூப்பரான மேட்ரு ஒன்று சொல்லவா? 10th 11th 12th 100% ரிசல்ட்டை வருஷ வருஷம் பக்காவாக கொடுத்துட்டு இருக்காங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த ஸ்கூல்ல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, எல்லாருக்கும் பாடத்தை சொல்லி கொடுத்தா எல்லாம் வந்தாங்க வீட்டுக்கு போனாங்க அப்படின்ற மாதிரி ஏனாதோனோன்னு இல்லாமல் ஒவ்வொரு சைல்டையும் ஸ்பெஷல் கேர் கொடுத்து டேக் கேர் பண்ணி பார்த்துக்கிறாங்க அப்படின்றதான். ஏன்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல, அந்தந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏற்ற எஜுகேஷனை கொடுத்து, இப்போ ஸ்லோ லேர்னர் அப்படின்னா அவங்களுக்கு தனியாக கிளாஸ் கொடுத்து அவங்களுக்கு அட்டென்ஷன் பண்ணி ஒரு பெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸாக அவங்கள உருவாக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு இதுதான் இவங்களோட ஸ்பெஷல்னு நான் நினைக்கிறேன். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வேதாந்த் அதாவது நீட் எவ்வளோ முக்கியம்னு நமக்கு நல்லாவே தெரியும். அந்த நீட் கோச்சிங்கில் நம்பர் 1 இடத்துல இருக்கிறவங்க தான் Vedanth NEET coaching centre. So இவங்களே நம்ம ஸ்கூலோட டைஅப் பண்ணி பசங்களுக்கு நீட் கோச்சிங்கும் உள்ளவே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
The GK World School proudly announces the launching of Vedantu Integrated NEET IIT JEE program for grade 11. Exciting scholarship offers are awaiting for the students who produce 90% and above in grade 10 board examination. Vedantu provides integrated coaching classes covering both NCERT, NEET, IIT courses. Vedantu follows a systematic curriculum. The teachers from IIT Chennai are well experienced and trained. The classes are observed by the headquarters through voice camera to ensure quality. The Vedantu portal has a lot of resources for students. It also provides live classes, mock exams, personalized learning, one-to-one tutoring, interactive sessions, and many more. Join GK's Vedantu classes to get into your dream career. Hurry up, limited seats.
முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இந்த ஹாஸ்டல் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வேற லெவலில் இருக்குங்க. பசங்களுக்கு பெட்டில் இருந்து ருசியான ஆரோக்கியமான சாப்பாடு வர ரெண்டாவது அம்மா மாதிரி அங்கே இருக்கிறவங்க பார்த்துக்கிறாங்க. நைட்டு படிக்கிறதுக்காகவே டியூஷன் அரேஞ்ச் பண்ணி அதுக்கு டீச்சர்ஸையும் வச்சு A to Z சிறப்பாக கவனிச்சுக்கிறாங்க.
இதை பத்தி நம்மளோட எம்டி வினோத் சார் என்ன சொல்றாங்கன்றதை பார்க்கலாமா?
Our school's philosophy is that when you target the skies, you may even learn to fly. Mighty Vision releases massive talents in you. We implant a mighty vision in each and every student of ours through our school's program, enabling them to become a stronger individual and a great leader of the society.
At the GK World School, we believe in nurturing socially responsible
global citizens who will be resolute in associating themselves with a cause larger than self.
We at GK have both national and international curriculum. We prepare our students through an integrated, experiential and inquiry-based learning right from pre-primary till middle school.
முக்கியமாக உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னா லீடர்ஷிப் ஆக்டிவிட்டீஸ்க்காகவே வேர்ல்டு ஃபுல்லாக பசங்களை டூர் மாதிரி கூட்டிகிட்டு போகிறாங்க. மலேசியா, சிங்கப்பூர், துபாய் இப்படி நிறைய நாடுகளுக்கு இந்த ஸ்கூலோட பசங்க நிறைய டிராவல் பண்ணியிருக்கிறாங்க. இது போக நிறைய அட்வென்ச்சர் கேம்ப் போயிருக்கிறாங்க. இவங்க சோசியல் சர்வீஸும் பண்றாங்க. ஸோ மக்கள்கிட்ட நிறைய விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காகவே முக்கியமான இடங்கள்ல கேம்ப் போட்டு சேவ் ட்ரீஸ், சேவ் எர்த் இந்த மாதிரி சமூகத்துக்கான நிறைய கான்செப்ட் இப்படி இவங்களோட நல்ல விஷயங்களை அடுக்கடுக்க நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். கேம்பிரிட்ஜ் சிலபஸ் பத்தி முக்கியமா சொல்லணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கேம்பிரிட்ஜ் IGCSE இந்த வேலூர் மாவட்டத்தில் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தது இவங்க தாங்க. இதை பத்தி ஒரு குட்டி கிளிப்பிங்ஸ் நமக்காக இருக்கு, பார்க்கலாமா?
Hey Tarun, I've been researching different curricula and I'm curious.
Yeah? Mm-hmm. About?
What made you choose Cambridge?
Well, that's a great question, Jenny. Cambridge is not just about studying. It's about understanding, thinking, and applying what you've learned in real life.
But isn't every curriculum about learning? What makes Cambridge different?
But Cambridge focuses on critical thinking, problem solving, and independent learning skills that prepares you for universities and beyond.
But does it help with future career opportunities?
Absolutely. Cambridge qualifications are recognized by topmost universities and employers across the globe. Plus, Cambridge offers wider variety of subject choices right from their IGCSE, which is helping the child to decide on what they want to become in future well in advance.
Well, I think I know what I want now. Thanks for explaining.
இவங்களோட ஆனுவல் டே ப்ரோக்ராம்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா வேற லெவலில் கான்சர்ட் மாதிரி பிரம்மாண்டமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பசங்களுக்கு நல்ல எக்ஸ்போசர் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக ஸ்டேஜ்ல இருந்து எல்இடில இருந்து அவ்வளோ பெரிய ஏரியால அவார்ட் ஃபங்க்ஷனு எல்லாமே போதும் போதும் இது போதும் அப்படின்ற மாதிரி காம்ப்ரமைஸ் பண்ணிக்காம இது போதாதுப்பா எங்க பசங்களுக்கு எல்லாமே பெஸ்ட்டாக கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இறங்கி பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் ஓகே, ஊருக்குள்ள நிறைய ஸ்கூல் இருக்கு, எதுக்கு எங்களுடைய குழந்தைங்களை தி ஜிகே வேர்ல்ட் ஸ்கூல்ல சேர்க்கணும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஸோ இதை பத்தி இந்த ஸ்கூலோட பிரின்சிபல் என்ன சொல்றாங்க அப்படின்றத நீங்களே கேளுங்க.
In the GK World School, we believe that every single child under our care is a potential leader. We organize numerous programs to enable our children to mature and develop as multi-dimensional personalities. Why TGWS? The GK World School is ranked number 1 day-cum boarding school in Tamil Nadu by the Education World. 100% board results for grade 10 and 12 from the first batch. World-class infrastructure and sports facilities. Technology facilitated air-conditioned classrooms. Preparatory center for Cambridge English assessments like YLE, KET and PET. The school offers a structured leadership curriculum from grade 1. We have an integrated NEET IIT JEE classes by India's #1 coaching center, Vedantu. We give exposure to national and international Olympiads in science, maths, and information technology. The school offers career guidance and support and has a fully functional career guidance cell. The school also offers public speaking classes for primary and middle school. We do have robotics and coding program from the primary school. We also offer our children abacus training right from the primary classes. The school organizes national and international leadership camps every year. The school has a fully air-conditioned hostel for boys and girls. It also runs air-conditioned buses with GPS tracking facilities.
If you really want to experience holistic learning, please visit the GK World School.
இங்கே படிக்கிற மாணவர்கள் எவ்வளோ நாலேஜாக இருக்காங்க அப்படின்னா இங்கிலீஷ் ஸ்பீச்சில் இருந்து அட்வான்ஸ் திங்கிங் வரைக்கும் வேற லெவலில் போயிட்டாங்க. Because இவங்களுடைய மோட்டோவே திங்க் அண்ட் லிவ் பியாண்ட் தான். ஸோ இந்த கான்செப்டில் தான் இவங்க இந்த மாதிரியான பெஸ்ட்டான விஷயங்கள் எல்லாமே இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளோ பெரிய world class education, world class infrastructures எல்லாமே உங்களுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் ஏங்க ஜிகே வேர்ல்ட் ஸ்கூலில் உங்களுடைய பசங்களை சேர்க்கக்கூடாது? அட்மிஷன் ஓப்பனில் தாங்க இருக்குது.